வணக்கம், ட்ரிபிள் அகாடமி ஜோதிடர் வரதராஜன். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு பன்னிரு பாவகங்களில் சுக்கிரன் நிற்கும் பாவக பலன்கள். ஏற்கனவே நம்ம சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு எல்லாமே போட்டாச்சு. இப்ப இன்று பன்னிரு பாவகங்களில் சுக்கிரன் நிற்கும் பாவ பலன்கள் போட போறோம். பார்த்து பயனடைங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் அவரோட பதிவுகள் வரிசையாக வரும், பார்த்து பயனடையலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க உணர்ந்து கொள்ள ஆர்வம் உள்ளவர்கள் nine seven double eight two five zero four three nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. Central government B S S approved one year diploma in astrology. வாங்க படித்து பயனடையலாம். இப்போ நம்ம தலைப்புக்குள்ள போகலாம். பன்னிரு பாவகங்களில் சுக்கிரன் நிற்கும் பாவக பலன்கள். லக்னத்தில் சுக்கிரன் வலுவான மெல்லிய உடல்வாகு உடையவர். பிறருக்கு உதவி செய்யும் மனம் உண்டு. பதினேழாவது வயதில் பெண்களால் யோகம் கிட்டும். பகட்டான இனிய தோற்றம் மற்றும் பெண்களை கவரும் வசீகரம் உடையவர். பொன் பொருள் வாகன வசதி ஏற்படும். சிற்றின்ப பிரியர். இல்லற சுகம் நன்கு அமையும். மனைவியுடன் இணக்கம் மற்றும் உறவினருடன் அனுகூலமான போக்கு ஏற்படும். நீண்ட ஆயுள் பலம் உண்டு. இரண்டில் சுக்கிரன் இனிமையாக பேசக்கூடியவர். நல்ல கவர்ச்சிகரமான தோற்றம் உடையவர். வாழ்வளம் வாகன வசதி உள்ளவர். கூர்மையான கவனம் உள்ளவர். முப்பத்தி இரண்டாவது வயதில் பெண் சேர்க்கை ஏற்படும். பெண்கள் மூலம் ராஜபோக பலன்கள் கிடைக்கும். உணவு சுகம் உண்டு. கவிபாடும் திறன் உண்டு. கலை ஆர்வம் உடையவர். கல்வி சுமார் ஆயினும் உயர்ந்த தொழில் அமையும். குடும்பத்தில் பெண்கள் அதிகாரம் ஓங்குதல். சிற்றின்ப ஆர்வம் உண்டு. இல்லற சுகம் நன்கு அமையும். சேமிப்பு கூடும். மூன்றில் சுக்கிரன் குடும்ப சுகம் அடிக்கடி குறைவுபடும். சுயநலம் மிக்கவர். இசையில் ஆர்வம் உண்டு. கெட்ட செயல்களும் நிலையற்ற மனமும் உள்ளவர். எதிர்ப்புகளுக்கு பயப்படுபவர். சகோதரம் உண்டு. ஆண் புத்திரம் நிச்சயம் உண்டு. மனைவியின் குணம் இவருக்கு மாறுபட்டதாக அமையும். அதனால் மனைவிக்கு அடங்கி நடப்பார். பெண்களிடம் பிரியமாக நடந்து கொள்வார். அவர்களுக்கு வேண்டிய உதவிகள் செய்வார். நாளில் சுக்கிரன் பால் பாக்கியம் உள்ளவர். உறவினர்களால் நன்மை கிடைக்கும். அன்பு, புகழ், பாசம், பொறுமை, கவர்ச்சி உடையவர். தாயின் அன்பு சிறப்பாக நீடித்து இருக்கும். சுப நிகழ்வுகளில் ஈடுபாடு உள்ளவர். அழகான வீடு, நிலம் முதலிய சொத்துக்கள் சேரும். பேச்சு திறமை சிறப்பாக இருக்கும். உணவு, இனிப்பு, புத்தக தொழில் சிறப்பாக லாபம் கொடுக்கும். ஐந்தில் சுக்கிரன் உலக விஷயங்களில் ஆர்வம் உண்டு. கலை கல்வியில் தேர்ச்சி உண்டு. உல்லாசமாக வாழ்வதில் பிரியமுள்ளவர். நல்ல தோற்றம் உண்டு. மந்திர தந்திர பழக்கங்களும் பலரை அடக்கி ஆளும் திறனும் மிக்கவர். தாய் வழி லாபங்கள் உண்டு. உதவிகள் உண்டு. திருமணம் விரைவில் நடைபெறுவதுடன் சந்தான பாக்கியமும் உண்டு. போட்டி பந்தயங்களில் வெற்றி பரிசுகள் வெல்வார். பெண்களுக்கு பிரியமானவராக இருப்பார். சிறுவயது யோகம் உண்டு. அனைவருக்கும் முன்னோடியாக நல் வழி காட்டுபவராக இருப்பார். பூர்வீக சொத்து கிடைக்கும். நண்பர்கள் அதிகம் உள்ளவர். ஆறில் சுக்கிரன் கலை ஆர்வம் மிகுந்தவர். வழக்கு விவகாரங்களில் வெற்றி கிடைக்கும். வாகனங்களில் அடிக்கடி மாற்றங்கள், பழுது பார்க்கும் செலவு ஏற்படும். பெண்களை விரோதித்துக் கொள்வார். பணம் கொடுக்கல் வாங்கல்களில் ராசியான அமைப்பு உண்டு. முரட்டு குடல்பாகு உள்ளவர்.
நாற்பத்தி ஓராவது வயதில் ஆயுதங்களால் லாபம் அல்லது அறுவை சிகிச்சை ஏற்படும். பெண்களால் ஏற்படும் நோய், மறைமுக நோய்கள், சர்க்கரை நோய்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. நோயின் பாதிப்பு அடிக்கடி உள்ளதால் கவலை அதிகம் உள்ளவர். தொழில் முறை அதி எதிரிகளின் தொல்லை உண்டு. நேரடி எதிரிகள் இல்லை. கற்பனை வளம் உள்ளவர். மந்திரம், கெட்ட செயல்கள், ஏவல், பில்லி, சூனியம் போன்றவர்களால் பாதிப்பு அடைவார். புத்திர அபிவிருத்தி உண்டு. ஏழில் சுக்கிரன். உறவினர்கள் உயர்ந்த அந்தஸ்தில் இருப்பார்கள். அழகிய தோற்றமுள்ள கலத்திரம் அமையும். பெண்கள் பகையை ஏற்படுத்திக் கொள்வார். பல சாதனைகள் செய்யும் திறமை உண்டு. உயர்ந்த கொள்கைகள் உடையவர். பண வசதி நன்கு பெருகும் இருக்கும். நகைச்சுவையாக பேசுவதில் வல்லவர். ஆண் வாரிசு உண்டு. மனைவி அல்லது கணவர் மூலம் செல்வ நிலை உயரும். சிற்றின்ப பிரியர். பிற பெண்களை விரும்புவார். இல்லற சுகம் இனிமையாக இருக்கும். விரும்பிய பெண்ணே மனைவியாக அம வருவார். எட்டில் சுக்கிரன். கணவன் மனைவி கருத்து வேற்றுமை ஏற்படும். ஆனாலும் பாதிப்பு இல்லை. மனைவி மூலம் அல்லது உறவினர்கள் மூலம் ஏகப்பட்ட சொத்துக்கள் கிடைக்கும். நீண்ட ஆயுள் உண்டு. பெண்களிடம் விருப்பம் அதிகம். செல்வம் கடைசி வரை நிலைத்து நிற்கும். வேடிக்கை விளையாட்டுகளில் காலம் கழிப்பார். நடத்தை சந்தேகப்படக்கூடியதாக இருக்கும். உயர்ந்த உணவு வகைகள் உண்ணக்கூடியவர். ஆற்றல் வீரமிக்கவர். நாலாவது வயதில் தாயாருக்கு கண்டம் உண்டு. பத்தாவது வயதில் யோகம் உண்டு. பெண்கள் சம்பந்தப்பட்ட வியாதி உள்ளவர். புற்றுநோய், தொண்டை, இடுப்பு தொடர்பான நோய்கள் ஏற்படும். ஒன்பதில் சுக்கிரன். சகோதர விருத்தி உண்டு. தேக ஆரோக்கியம் சிறப்பாக அமையும். நவீன வீடு, ஆடம்பரமான வாழ்க்கை அமையும். வித்தைகளில் தேர்ச்சி உடையவர். இனப்பற்று மிக்கவர். மனைவி மூலம் வசதிகள் அதிகரிக்கும். சமூக சேவை, உல்லாச பயணம், பக்தி, தவம், பிறருக்கு உதவி செய்யும் குணங்கள் கொண்டவர். பிறர் ஆலோசனையை கேட்டே காரியங்கள் செய்யக்கூடியவர். அரசாங்க ஆதரவு, தொழில் திறமை உண்டு. செய்யும் உபகாரங்களுக்கு உடனடியாக பிரதிபலன் எதிர்பார்ப்பவர். பத்தில் சுக்கிரன். மனைவி மூலம் செல்வ வளம் ஏற்படும். எப்போதும் தீராத ஆசை ஏற்படும். திட்டங்களும் மகத்தான சாதனைகளும் செய்ய வல்லவர். இயல் இசை நாடகத்துறையில் ஈடுபாடு உண்டு. புகைப்படம் உள்ளிட்ட அனைத்து கலைகளிலும் ஆர்வம் உண்டு. பெண்களால் லாபம் அடைவார். பணம் சொத்து சேர்ப்பதில் ஆர்வம் காட்டுவார். மனைவி அல்லது கணவன் அதிர்ஷ்டம் செய்தவராக இருப்பார். நண்பர்கள் அதிகம் இருப்பார்கள். பெண்கள் சம்பந்தப்பட்ட பொருட்கள் வியாபாரம் நல்ல லாபம் தரும். இசைக்கருவிகள், பால் பொருட்கள், பாத்திரங்கள் போன்ற தொழிலும் கூட்டு தொழிலும் லாபம் தரும். முதலீடு இல்லாமல் அல்லது குறைந்த மூலதனத்தில் நிறைந்த லாபம் காண்பதில் வல்லவர்கள். பதினொன்னில் சுக்கிரன். உயர்தரமான பூமி, வாகன வசதிகள் ஏற்படும். திறமையும் கவர்ச்சியும் உள்ளவர். தேவைக்கு மேல் பொருள் வசதி ஏற்படும். விவசாயத்துறை ஆடம்பர பொருள் சிறப்பாக இருக்கும். வாக்கு சாதுரியம் மிக்கவர். பெண்கள் மூலம் ஆதாயம் அடைவார். நண்பர்கள் நிறைய உண்டு. பதினைந்தாவது வயதில் திடீர் பொருள் வரவு ஏற்படும். சிற்றின்ப பிரியர். ரியல் எஸ்டேட், வாகனம், ஜவுளி வியாபாரம், அலங்கார பொருட்கள் தொடர்புள்ள தொழில்களில் லாபம் ஏற்படும். முகராசி உள்ளவர். குறைந்த உழைப்பில் அதிக லாபம் பெறுபவர். பன்னிரெண்டில் சுக்கிரன். கற்ற கல்விக்கு தொடர்பு இல்லாத தொழில் செய்வார். தனது நற்பெயருக்கு கேடு தரக்கூடிய கெட்ட செயல்களில் ஈடுபடுவார். காட்சிக்கு எளியவர். இனிமையாக பேசி தனது காரியத்தை முடிக்கக்கூடியவர்.
வாக்கு தவறுபவர்களின் நட்பு கொண்டவர். கூச்சம் சிறிதுமில்லாதவர். கணக்கில் வராத கருப்பு பணம் கையில் வைத்திருப்பவர். சிற்றின்ப பிரியர். திருமணம் நடப்பதில் காலதாமதம் ஏற்படும். நண்பர்களுக்கு செலவு செய்ய மாட்டார். அவர்களின் பகையும் ஏற்படும். பெண்களுக்காக செலவு செய்வார். சிக்கனம் மிகுந்தவர். படுக்கை சுகம் தூக்கம் மிகுந்தவர். பன்னிரண்டு பாவகங்களில் சுக்கிரன் நிற்கும் பலன்கள் பற்றி பார்த்தோம். தங்கள் ஜாதகங்களில் சுக்கிரன் எந்த இல்லத்தில் எந்த பாவகத்தில் அமர்ந்திருக்கிறார் என்பதற்கேற்ப அதற்கேற்ப வாழ்க்கையில வாழ்வியலை மாற்றிக்கொண்டு தங்களை சரிப்படுத்திக் கொண்டு வாழ, ஆரோக்கியத்தோடும் வாழ, ஆனந்தமாகவும் வாழ எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரியட்டும். வாழ்க வளமுடன். வாழிய பல்லாண்டு. நன்றி.